மதுரை எஸ்எஸ் காலனியில் நடந்த காஞ்சி பெரியவர் அனுஷ உற்சவ விழாவில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வயநாடு பகுதியிலே ஏற்பட்ட நிலச்சரிவோடு ஒப்பிட்டு இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இடுக்கி மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையிலே அந்த பகுதி மக்களோடு ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்வுக் கூட்டம் குறித்து நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த அணை பலவீனமாக இருப்பதாகவும் இந்த அணை அகற்ற வேண்டும் என்று, புதிய அணை கட்ட வேண்டும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள், அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்பாக மாண்புமிகு கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் இந்த அணை பலமாக இருப்பதாக ஒரு கருத்து தெரிவித்தார். ஆக முதலமைச்சராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்களுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே இது போன்ற ஒரு முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பது, கேரள மாநிலத்தில் மக்களிடத்தில் தவறான செய்தியை சொல்லி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவது ஒரு தொடர் நிகழ்வாக இருக்கிறது. இப்போது ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டுகள் பொறுப்பேற்று இதுவரை முல்லை பெரியாறு அணை குறித்து ஒரு தெளிவான அந்த விவரங்களை மக்களிடத்திலே வெளியிட்டு சொல்ல வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனாலும் முல்லை பெரியாறு அணை குறித்து தற்போது ஏற்பட்டிருக்கிற இந்த சர்ச்சைகளுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோ அல்லது மாண்புமிகு மூத்த அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களோ தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை காப்பாற்றப்படும் என்கிற ஒரு உறுதிமொழியை அவர்கள் தெரிவிப்பார்களானால் இந்த பகுதி விவசாயிகள் அச்சமின்றி இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஒவ்வொரு கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்து வருகிற ஒவ்வொரு கட்சியினுடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆயுளை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிட மாட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய பண்பாட்டிலே, நாகரிகத்திலே, வளர்ச்சியிலே, கல்வியிலே, சமூக நீதியிலே இரண்டர கலந்திருக்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். இது மனித புனிதரால் உருவாக்கப்பட்டு தமிழர்குலசாமி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு சாமானியர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரால் காப்பாற்றப்பட்ட இயக்கம். இதில் அண்ணாமலைக்கு என்ன வருத்தம் வந்தது எங்களுக்கு தெரியவில்லை. ஏதோ அவருக்கு யாருக்கும் கொடுக்காத ஒரு பரீட்சை அசைன்மெண்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டதாகவும், ஏதோ அவர்தான் அவதார புருஷராக வந்திருப்பதாகவும், ஏதான் அவர்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலத்தை ஆயுளை நிர்ணயிக்கப் போவதாகவும், அவர் 8 கோடி தமிழர்களிலே அவரும் ஒரு தமிழர், அது கூட நமக்கு தெரியவில்லை. அவர் ஒரு வாக்காளர். அப்படியானால் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அவர் அழுத்தம் கொடுத்து தமிழகத்திற்கு உரிய நிதியை பெற்றுத்தர வேண்டும். அவர் அழுத்தம் கொடுத்து தமிழகத்திற்கு வளர்ச்சி நிதியை பெற்று தந்திருக்க வேண்டும். அவர் அழுத்தம் கொடுத்து மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதியை பெற்று தந்திருக்க வேண்டும். இதை சொன்னால் அவர் என்ன சொல்வார்? இந்தியா முழுவதும் செயல்படுத்துகிற நிதி திட்டங்களிலே அவருடைய பங்களிப்பை பற்றி எடுத்து சொல்வார்கள். நாம் கேட்பது, தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்க நினைக்கிற மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய சிந்தனையும் செயலும் நியாயமானது. ஆனால் அதற்கான செயல் இல்லை, வெறும் பேச்சுத்தான் இருக்கிறது. அது வெட்டி பேச்சு, வெறும் பேச்சு. அது சபை ஏறாது, அது மக்களுக்கு எந்த பலனையும் தராது. இல்லை, இப்போ இந்த 1000 ரூபாய் திட்டம் எந்த மாணவர்கள் கேட்டாங்கன்னு நமக்கு தெரியல. மடிக்கணினி திட்டம் நிறுத்திட்டாங்க. இப்போ மாணவர்கள் எல்லாம் இந்த திமுக அரசின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. அந்த கோபத்தை திசை திருப்புகின்ற வகையில் 1000 ரூபாய் கொடுத்து விட்டு பாட புத்தகத்தின் விலை 35% 65% உயர்ந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. ஆகவே 1000 ரூபாய் கொடுத்து விட்டு 10,000 ரூபாய் புறவாசல் வழியாக, நுழைவாயில் 1000 ரூபாய், புறவாசல் வழியாக 10,000 ரூபாய் மாணவர்களிடத்திலிருந்து பிடுங்கப்படுகிறது, கொள்ளை வழியிலே பறிக்கப்படுகிறது என்கிற செய்திதான் இந்த பாடப்புத்தகத்தினுடைய விலை உயர்வு நமக்கு செய்தியாக கிடைத்திருக்கிறது.